இன்னைக்கு ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ ஐயா சின்ன கொண்டு வராதுங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தியில பட்டைய நாமத்தை போட்டு முன்னாடி உட்காரியே உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டியா எங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாப்பதாயிரம் என்ன இதுக்கு மேலே கூறப்படியா அப்படி போடு வாழ்க்கையில் பள்ளி கிடையாது நல்ல வேலை தோரமா போய் தும் சேர்த்திருக்கும் அவங்கள எடுத்துக்கிட்டோம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் ஏண்ட போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குலத்தை தக்கரை கவுண்டர் எடுத்துட்டாருல அதனால தான் கோவிச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன் இன்று ஏலத்தில் போட்ட கணக்கு ஏழாக குணமா முடிஞ்சு போச்சுன்னு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போகிறத உன் கௌரவத்தோடு மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடிவதைக்குள்ள விசுவாசத்தை நீ காட்

யோ ஐயா தெத்ததாய் மாதிரி எங்க குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு இப்படி அநியாய இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்பித்தானே நாங்க இருந்த

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒன்னும் குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்னு தான் ஆகணும் ஊரு ஊரா சொல்லுறது கவுண்டர் தான் வசதங்க இருந்தார் நீ என்னைய உட்காருக்கு வாங்குறா நிருத்தியா எங்களுக்கு தெரியாடா ஐயா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்துல மறந்துட்டா பாதாங்க உலத்துல இருந்து தாங்க எடுத்தோம் பிரசிடெண்ட் ஏதாவது சார்ஜிங் இருக்கு இது இவ்வேங்க அக்கா அக்கா பஞ்சாயத்து எங்க அப்பா பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மாமா அவ சிக்க சிக்கி வைக்க போறாங்களா கொள்ளத்துல விஷம் கலந்து மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாச்சி சொல்ல மலைத்தாமி போயிட்டு இருக்கேன் வலத்த கடா மாறல வாயிற மாதிரி உன் ஆளாக்கி பார்த்த குடும்பத்தையே பாழாக்க நினைக்கிறியே இது உனக்கே நல்லா இருக்கா காடு காசுபட்டு

வயது கேட்கிற அதுக்கு துரோகம் பண்ணிடாத அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள கடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிரா மலைச்சாமி போய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்ச சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சென்னுங்க முன்னாடி நீங்க தலை நிக்கணும்னு திட்டம் போட்டதே தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா ய்யா ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அருவான தூக்கிட்டீங்களே இந்த பூமி தாங்காத ஒரு பாட கட்டி வை இல்ல ஒலக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை

உன் புருஷ கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாம ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பார்க்கற நான் ஆத்திரத்தோட தான் போனேன் ஆசிர்வாதம் பண்ணி போட்டுவார்

ல்லாத வீட்டுல எனக்கு மட்டுமில்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபா செலவனாலும் சரி அவன் நான் கூட்டிட்டு வர போறேன் ஏய் பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போக கூடாது இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போறாரு பாக்குறியா போன தடவை தான் போலீஸ் கோர்ட்னு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்ல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து தலையில உட்காந்து வச்சிருக்காங்க போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே நல்ல மடக்கில இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கிடந்ததான் அந்த ஊர் ஜனங்களாம் சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது செய்யறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலனா நீ ஏன்டா தம் அருவரே ஆத்தா நான் இருக்கிறேன்லோ நீ தகிரியமா போயிட்டு வா நான் பார்த்துக்கறேன் ஆ